அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 209 பெருக்கல் முறையிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 432. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நண்பா மந்த்லி சார்ட்லேருந்து எல்லா வின்னிங்கும் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 472 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 731 60. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கிற நம்பர் 731 நோட் பண்ணிக்கிறோம். 731. ஏழாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 237. மூணாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 237 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 111 864. இதில் முதலுக்கு நம்பர் 111 நோட் பண்ணிக்கிறோம். 111. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 610. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 610 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 287 920. இதில் முதலுக்கு நம்பர் 287 நோட் பண்ணிக்கிறோம். 287. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 869. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 869 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 410 168. இதில் முதலுக்கு நம்பர் 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. அடுத்து பார்த்தீங்கன்னா 562 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 265 264. இதில் முதலுக்கு நம்பர் 265 நோட் பண்ணிக்கிறோம். 265. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 496. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 496 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 234 112. இதில் முதலுக்கு நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. அடுத்து பார்த்தீங்கன்னா 575 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 271 400. இதில் முதலுக்கு நம்பர் 271 நோட் பண்ணிக்கிறோம். 271. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 431. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 431 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 431 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 203 432. இதில் முதலுக்கு நம்பர் 203 நோட் பண்ணிக்கிறோம். 203.
0 3ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 63. 0 பார்த்தோம்னா ஏ போலியும், மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 63 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 63 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 297 36. இதில் முதலுக்கு நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 991. ஒன்பதாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 991 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 991 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 467 752. இதில் முதலுக்கு நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம். 467. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 127. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 127 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 127 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 599 44. இதில் முதலுக்கு நம்பர் 599 நோட் பண்ணிக்கிறோம். 599. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 976. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 976 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 406 60 672. இதில் முதலுக்கு நம்பர் 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. நாலாம் நம்பரும் 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 804. 0 பார்த்தோம்னா பி போர்ட்லேயுமே, நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங். 804 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 804 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 379 488. இதில் முதலுக்கு நம்பர் 379 நோட் பண்ணிக்கிறோம். 379. ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 979. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 979 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 979 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 462 0 88. இதில் முதலுக்கு நம்பர் 462 நோட் பண்ணிக்கிறோம். 462. நாலாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 564. ஆறாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 564 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 564 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 266 208. இதில் முதலுக்கு நம்பர் 266 நோட் பண்ணிக்கிறோம். 266.
ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 432. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 432 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 472 கால்குலேட் பண்ணோம்னா 203 904. இதில் முதலுக்கிற நம்பர் 203 நோட் பண்ணிக்கிறோம். 203. நண்பா, இந்த நம்பரை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நண்பா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருக்கல் முறையில் 472 யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நம்பர்கள் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆயிருக்கு. 237 இதில் மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா வைங்க, ஏகப்பட்ட சிங்கிள் போர்டு பாஸ் ஆயிருக்கு. 063 0வும் மூணாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. 991 இதில் ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. 804 இதில் 04 மேட்ச் ஆயிருக்கு. 979 இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. 564 ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 6/3/2025 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 7ஆம் தேதி நிர்மல், அதாவது நிர்மல் NR 422 அப்படி வரப்போகுது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சு, மாதம் 14. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 20 நாள் ஆச்சு. இன்னொரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 33 நாள் ஆச்சு, ஒரு மாதம் நாடி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, மாதம் 14 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. இன்னொரு 9 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு நாலாம் நம்பர் பி போர்டில் 2, மூணாம் நம்பர் சி போர்டில் ரெண்டாம் ஒன்றாம் நம்பர், சரி ரெண்டாம் நம்பர் 4 3 2 இன்றைக்கான வினிங் நம்பர். அதுவும் ரிவர்ஸில் போயிருக்கு பாருங்கள். நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இந்த மாதிரி ரிவர்ஸில் போய் கொடுத்துருக்காங்க. 4 3 2. நேற்று பார்த்தீங்கன்னா 564ன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா 432 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நேற்று சி போர்டில் கொடுத்த நம்பர் அப்படியே தூக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் போன டைம் கொடுத்துட்டு வந்தாங்க.
இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 991 1ஆம் நம்பர் ஏ போர்டில் சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. 1ஆம் நம்பர் அப்படி தூக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க. இன்றைக்கி 4ஆம் நம்பர் இறக்கிக்கிறாங்க, அப்படி தூக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 1ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 0. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.